இன்றைக்கி மீன் தான் ஸ்பெஷல். மீன் சாட்டர்டே ஆனாலே மீன் குழம்பு தான் சூப்பராக இருக்கும். மீன் கடைக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன மீன்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். மீன் கடையில் இருக்கிற மீனை நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் இன்றைக்கி சால மீனும் நெத்திலி மீனும் தான் வாங்க போகிறேன். சால மீன் வந்து குழம்புக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெத்திலி மீன் வந்து வறுவல் பண்ணிக்கலாம். நான் ரெண்டுமே வறுவல் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட்டானது வெந்தயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி அதை போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ 2 தக்காளியும் 4 பச்சை மிளகாவும் போட்டு வதக்கி விட்டுடலாம். நான் வறுவலுக்கு தனியாக வந்து மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து தக்காளியும் பச்சை மிளகாவும் வெங்காயம் இந்த அளவு வதங்கினதும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததும் கொஞ்சமாக மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ தனியாக கொஞ்சம் மீனுக்கு வந்து நான் கொஞ்சம் புளி கொஞ்சம் மசாலாலாம் போட்டு உப்புலாம் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டேன். அப்போ மீன் வந்து நல்லா உப்பு மசாலாலாம் பிடிச்சி டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ அதையும் இது கூடவே ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு சில பேர் தேங்காய் ஊற்ற மாட்டிங்க. தேங்காய் வேண்டாம்னா இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுறதுனால தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் அப்புறமா ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஊற்றிக்கோங்க. எல்லாம் ஊற்றி உப்புலாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு குழம்பு ரெடியானதும் மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நான் அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. சாட்டர்டே இப்படி தான் இன்றைக்கி சூப்பராக மீன் வறுவலும் மீன் குழம்பு.